அன்பில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு காலை பொழுதிலே ஆண்டவரோடு சங்கமமாக ஒன்று கூடி இருக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன் என்ற வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் பலவற்றை எங்களுக்கு வெளிப்படுத்தி நிற்கின்றார். காலையில் எழுந்ததும் மாலை வரைக்கும், மாலையிலிருந்து காலை வரைக்கும் ஆண்டவர் எங்களுக்கு பலவற்றை வெளிப்படுத்தி நிற்கின்றார். எப்பொழுதெல்லாம் செபத்தின் மூலம் ஆண்டவரோடு உரையாட, செபத்தின் மூலம் எங்களுடைய உறவை வளர்த்து கொள்ள ஆசைப்படுகின்றோமோ, எப்பொழுதெல்லாம் இறை வார்த்தையை வாசித்து தியானித்து இறைவனுக்கு ஏற்ற வகையிலே நாங்கள் வாழ வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படுகின்றோமோ, எப்பொழுதெல்லாம் எங்களோடு வாழ்பவர்கள் மத்தியிலே நாங்கள் இறைவனுடைய பிரசன்னத்தில் வாழ்ந்து அவருடைய பிரசன்னத்தை வெளிப்படுத்த வேண்டும், ஆண்டவருடைய ஆளுகையும் பிரசன்னத்தினால் ஆட்கொள்ளப்படுகின்றேன் என்ற அந்த உயரிய விசுவாசத்தோடு என் வாழ்க்கையின் மூலம் ஆண்டவரை வெளிப்படுத்த வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேனோ, எப்பொழுதெல்லாம் என்னோடு வாழ்பவர்கள் மத்தியிலே நான் உண்மையும் நீதியும் நேர்மையும் அன்பும் ஆதரவும் பற்றும் கொண்டவனாக கொண்டவளாக வாழ நான் ஆசைப்படுகின்றேனோ, அப்பொழுதெல்லாம் ஆண்டவர் எங்களோடு பேசிக்கொண்டிருக்கின்றார், எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். ஆண்டவர் பல செய்திகளின் மூலமாக, பல நிகழ்வுகளின் மூலமாக, பல செயற்பாடுகளின் மூலமாக பலவற்றை ஆண்டவர் எங்களுக்கு வெளிப்படுத்தி நிற்கின்றார். இந்த வெளிப்பாடுகளை நாங்கள் வாழ்க்கையின் அனுபவத்தின் மூலமாக நாங்கள் பெற்றுக்கொள்ள தயாராக வேண்டும். இவ்வாறு அனுபவத்தின் மூலம் நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இறைவனோடு செபத்தின் மூலம் ஆழமான உறவை நாங்கள் வளர்த்து இறைவனுடைய வார்த்தைக்கும் இறைவன் எங்களுக்கு வெளிப்படுத்துகின்ற வெளிப்படுத்துதலுக்கும் எங்களை நாங்கள் விட்டு கொடுத்து இறைவனுடைய வெளிப்பாடுகளை அறிந்து தெளிந்து அந்த வெளிப்பாடுகளின் மத்தியிலே எங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து ஆண்டவரை நாங்கள் மகிமைப்படுத்தவும் போற்றவும் புகழவும் நாங்கள் தயாராக வேண்டும். இறை வார்த்தையோடு ஆண்டவரோடு நிலைத்திருப்போம். எங்களுடைய ஆண்டவருக்கேற்ற வாழ்க்கையோடு ஒருவரை ஒருவர் மகிழ்விக்கவும், ஒருவரை ஒருவர் தேற்றிக்கொள்ளவும், ஒருவர் ஒருவரோடு மகிழ்ச்சியோடு பயணமாகவும் ஒற்றுமையோடு பயணமாகவும் இறை வார்த்தையிலே நிலைத்திருப்போம். அன்னை மரி மூலமாக ஆண்டவருடைய வழியிலே செல்லவும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூயாவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.